மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
இந்த லகுமா சித்தியில் நாம் வெற்றி அடைஞ்சோம் அப்படின்னா நம்மளால் வந்து தண்ணீரில் நடக்க முடியும், ஆகாயத்தில் பறக்க முடியும், காற்றில் பறக்க முடியும். ஆனால் இந்த சித்து எப்படி செய்கிறது, இதனுடைய மெக்கானிசம் என்னன்றதை நான் இன்னைக்கு சொல்கிறேன். பசி, தாகம், தூக்கம் இது மூன்றையும் வென்றிருக்க வேண்டும். அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் இருக்குது. அதனால நம்ம பிண்டத்தில் இந்த நவகிரகங்கள் எப்படி செயல்படுதுன்றதை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தெரியாமல் அஷ்டமா சித்தி செய்ய முடியாது. அந்த ஒரு வருடம் உங்களுடைய இந்திரியம் வெளியிலேயே போகாமல் இருக்கணும். சாதாரண ஆசாபாசங்களுக்கு உட்பட்ட இந்த தேகத்தினுடைய உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் சூட்சும தேகம் முழுமையாக பதிவாக்கி வச்சிருந்துச்சுன்னா இந்த பிறவியில் சத்தியமாக நீங்கள் லகுமா சித்தி செய்ய முடியாது, எந்த சித்தியும் செய்ய முடியாது. நம்மளுடைய உடம்புல சந்திர மண்டலம் எங்கே இருக்குன்னு தெரியணும். சந்திர மண்டலத்தில் இருந்து நம்மளுடைய சூட்சும தேகம் பறக்கிற மாதிரி சங்கல்பம் பண்ணோம்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த ஸ்தூல தேகம் இந்த பூமியை விட்டு பறக்க ஆரம்பிச்சிடும். தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய காணொலியில் அஷ்டமா சித்துக்களை பற்றி என்னன்னு பார்க்கலாம். சென்ற காணொலியிலேயே நான் சென்று சொல்லியிருந்தேன், அடுத்த காணொலி அஷ்டமா சித்தை பற்றி போடலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த காணொலியில் அஷ்டமா சித்துக்களை பற்றி என்னன்றதை பார்க்கலாம். இந்த அஷ்டமா சித்துக்களை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி வேறு சில விஷயங்களை சொல்லி ஆகணும். இந்த அஷ்டமா சித்துக்கள் என்பது எட்டு வகைப்படும். இந்த அஷ்டமா சித்துக்களில் வந்து வெறும் எட்டு சித்திகள் மட்டும் கிடையாது, அதுக்குள்ள உட்பிரிவுகளில் நிறைய வேறு வேறு சித்துக்கள் உண்டு. இப்போ வாக்கு பலிக்குது, அது ஒரு சித்தி தான். நம்ம நினச்சது நடக்கும், அது ஒரு சித்தி தான். அதுக்கப்புறம் நமக்கு தூரத்தில் நடக்க நடக்கிறது தெரியும், அது ஒரு வகையான சித்தி. அப்புறம் நடக்க போகிறது முன்கூட்டியே தெரியும். ஒரு ஒரு மாதம் கழித்து நடக்க போகுது, ஒரு வாரம் கழித்து நடக்க போகிறது முன்கூட்டியே சில நேரம் தெரியும். இதெல்லாம் ஒரு வகையான சித்துக்கள் தான். இதுக்கு இது வந்து இதெல்லாம் வந்து அஷ்டமா சித்துல சின்ன சின்ன ஒரு பங்கு, அவ்வளோதான். புரியுதுங்களா? இதை தெரிஞ்சுங்க. இப்போ அஷ்டமா சித்தி எட்டு வகைப்படும்னு சொன்னேன். அதில் என்னென்ன சித்தின்னு சொல்லிடுறேன். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, வசித்துவம், ஈசத்துவம், பிராகாமியம், பிராப்தி. எட்டு வகையான சித்துக்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த எட்டு வகையான சித்துக்களில் முதல்ல நாம் எந்த சித்தை பற்றி பார்க்கலாம்னா லகுமான்ற ஒரு சித்தை பற்றி பார்க்கலாம். இந்த லகுமா சித்துன்றது நம்மளுக்கு வாச்சுது அப்படின்னாக்கா, இந்த லகுமா சித்தியில் நாம் வெற்றி அடைஞ்சோம் அப்படின்னா நம்மளால் வந்து தண்ணீரில் நடக்க முடியும், ஆகாயத்தில் பறக்க முடியும், காற்றில் பறக்க முடியும்.
இந்த மாதிரியெல்லாம் சில அற்புதங்கள்லாம் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. இதைத்தான் வந்து பல யூடியூபர்ஸ் பல காணொலியில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த சித்து எப்படி செய்கிறது, இதனுடைய மெக்கானிசம் என்னன்றதை நான் இன்றைக்கி சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அனுபவத்தை மட்டும்தான் நான் சொல்ல முடியும். எனக்கு தெரியாது எவ்வளவோ இருக்கலாம். நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் அதை நீங்கள் எப்படியோ நீங்கள் போகிற பயணத்தில் அது உங்களுக்கு கிடைக்கலாம். சரிங்களா? இப்போது இந்த லகுமா சித்தை எப்படி செய்யணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். முதல்ல அஷ்டமா சித்திக்கு நம்ம ரெடி ஆகணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு சில விஷயங்கள்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். பசி, தாகம், தூக்கம் இது மூன்றையும் வென்றிருக்க வேண்டும். பசி, தாகம், தூக்கம் இது எதுவுமே இருக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. தாகம் தாகம் வந்து எப்பயோ டைம் சின்னதாக தேவைப்படலாம் தண்ணி குடிக்கிறதுக்கு, புரியுதுங்களா? தூக்கம் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக தூக்கம் இருக்கக்கூடாது. பசி, தாகம், தூக்கம் இருக்கக்கூடாது. அடுத்தது இந்த நவகிரகங்களை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இந்த நவகிரகங்கள் வந்து வெளியில் வந்து இந்த ஒன்பது கிரகங்கள் இருக்குது, அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அதுக்கு நமக்கும் அவ்வளோ பர்ஃபெக்டாக கனெக்டிங் கனெக்டிங் இருக்குதான்னு கேட்டால் அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் இருக்குது. அதனால நம்ம பிண்டத்தில் இந்த நவகிரகங்கள் எப்படி செயல்படுதுன்றதை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தெரியாமல் அஷ்டமா சித்தி செய்ய முடியாது. இது ரெண்டாவது கண்டிஷன். மூன்றாவது, நிர்விகல்ப சமாதி நிலைன்னு ஒரு நிலை உண்டு. அந்த நிர்விகல்ப சமாதி நிலையில ஒரு வருடம் தவம் பண்ணியிருக்கணும். இந்த நிர்விகல்ப சமாதி நிலையில ஒரு வருடம் தவம் பண்ணியிருக்கணும். அந்த ஒரு வருடம் உங்களுடைய இந்திரியம் வெளியிலேயே போகாமல் இருக்கணும். நீங்கள் நிர்விகல்ப சமாதி நிலைக்கு போயாச்சுன்னா இந்திரியம் வெளியே போகாது, புரியுதுங்களா? ஒரு வருடம் நிர்விகல்ப சமாதி நிலையில் தவம் பண்ணியிருக்கணும், அல்லது ஒரு வருடம் உங்களுடைய இந்திரியம் வெளியே போகாமல் இருக்கணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது மூணாவது நிலை. முதல்ல பசி, தூக்கம், தாகம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, இந்த உடம்புல நவகிரகங்களுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு நவகிரகங்களுக்கு இந்த உடம்புக்கு தொடர்பு இருக்குன்றது தெரிஞ்சிருக்கணும். நான் மூணாவதாக வந்து நிர்விகல்ப சமாதி நிலையில் ஒரு வருடம் நிஷ்டை பண்ணியிருக்கணும், அல்லது ஒரு வருடம் உங்களுடைய இந்திரியம் வெளியே போகாமல் நீங்கள் பிரம்மச்சரிய விரதத்தில் ஜெயிச்சிருக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இந்த லகுமா சித்தி எப்படி செய்கிறதுன்றதை சொல்கிறேன். இந்த சித்தி செய்கிறதுக்கு அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் இருக்குன்றதை நாம் முழுமையாக உணர்ந்திருக்கணும். அந்த அதை பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன். இப்போது இந்த பூமியில் அஷ்டமா சித்தி லகுமா அப்படின்னாக்கா லேசான பொருள் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. லகிமா அப்படின்னாலே லகுவான, லேசான அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். இப்போ ஒரு உடம்பு வந்து லேசாச்சுனாக்கா நம்ம வந்து காற்றில் பறக்க முடியும்னு சொல்லுவாங்க. உடம்பு லேசானா மட்டும் காற்றில் பறக்க முடியாது. நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம உடம்பு வெயிட்டானது, உடம்பு லேசாக லேசாக ஆயிடுச்சுன்னா பறக்க முடியும்னு சில பேர் சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. லேசான ஒரு பேப்பரை நான் தரேன், நீங்கள் அந்த லேசான பேப்பரை இந்த அந்தரத்தில் நிறுத்தி பாருங்கள், அது நிற்காது, கீழ் நோக்கி தான் வரும். பேப்பரோட கம்மியான ஒரு வெயிட் கம்மியான ஒரு பொருள், இந்த முடியை எடுத்து நீங்கள் அந்த இடத்துல நிறுத்தி பாருங்கள், அது நிற்காது, கீழ் நோக்கி போகும். அதை விட ரொம்ப சின்ன சின்ன தூசி, உம்மி கருக்கு, இந்த உம்மி தோல், இந்த நெல் மணியோடைய தோலை பிரித்து நிறுத்தி பாருங்க, அதுவும் நிற்காது. இந்த மாதிரி எவ்வளவோ சிறிய தூசி துரும்பு கூட இந்த அந்தரத்தில் நிற்காது. அது எவ்வளவோ வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது, நிற்காது. அது இந்த புவியீர்ப்பு சக்திக்கு உட்பட்டு கீழே தான் போகும். அப்போது ஒரு சின்ன அணுவை கூட, சின்ன அணு அளவு இருக்கக்கூடிய ஒரு தூசியை கூட இந்த புவியீர்ப்பு சக்தி உள்வாங்குது, இழுத்து வைக்கிது அப்படின்னா எவ்வளோ பெரிய உடலை நாம் எவ்வளோ லேசாக்குனாலும் புவியீர்ப்பு சக்திக்கு ஆப்போசிட்டாக நம்ம பறக்க முடியாது. ஆனால் பறக்க முடியும். எப்படின்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சில சாது சன்னியாசிகள் பூமியில இருந்து இப்படி மேலே கொஞ்சம் தூரம் தூக்கி அப்படியே அந்த இடத்துலயே உட்காந்துருப்பாங்க, ஒரு ஆசனத்தில் உட்காந்துருப்பாங்க. பூமியிலேருந்து ஒரு ஆறு இன்ச்சு, ஒரு ஒரு அடி, அரை அடி, ஒரு அடி தூக்கியிருப்பாங்க. தூக்கி கொஞ்ச நேரம் அப்படியே பத்மாசனத்தில் உட்காந்துருப்பாங்க. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, டிவியில் கூட பார்த்துருக்கலாம். சில பேர் நிஜமாலே செஞ்சவங்களை நான் சந்திச்சிருக்கேன். அவங்கக்கிட்ட போய் அதை கேட்டிருக்கேன், ஐயா நீங்கள் எப்படி இந்த அந்தரத்தில் கீழேருந்து மேலே நோக்கி பறக்கிறீங்க, உட்காந்தே இருக்கீங்க அந்தரத்துலையே, அந்த விதையை எனக்கு சொல்லி கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். அவங்க சொன்னது பூரா ஒன்றே ஒன்று தான், ஏன்டா டேய் நீ என்னடா தெளிவான நிலைக்கு போவன்னு பார்த்தா இப்படி சாதாரண ஒரு நிலையை வந்து கேட்டுக்கிட்டு இருக்க, போடா போடா போய் மனசை தெளிவாக வைடா, இப்படி தான் சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப நோண்டி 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 கேட்டோம்னாக்கா சிம்பிளாக நான் ஒரே ஒரு சூட்சுமத்தை சொல்லிடுறேன். உன்னுடைய மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். உன்னுடைய மனசை வச்சு தான் எல்லாத்தையும் செய்ய முடியும், போதுமா, இதுக்கு மேலே எதுவும் கேட்காத அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. அவங்க எப்படி பறந்தாங்களோ என்னமோ நமக்கு தெரியாது. அவங்க சொன்ன பதில் இதுதான், புரியுதுங்களா? சில சில பேர் வந்து மந்திர சித்தியால் பறக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஒரு மந்திரம் இருக்குது, அந்த மந்திரத்தை சொன்னால் கண்டிப்பாக அது பறக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நமக்கு அனுபவம் இல்லை. ஆனால் குண்டலினி யோகத்தில் எனக்கு அனுபவம் இருக்குது. அந்த அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். குண்டலினி சக்தி மேல் எழும்போது ஒரு அபாரமான ஒரு குண்டலினி சக்தி வந்து மேல் எழும்பி ஒரு குறிப்பிட்ட சக்கரங்களில் நிற்கும் போது இந்த உடம்பை இந்த பூமியை விட்டு மேலே தூக்கிடும். அரை ஜான் அல்லது ஒரு அடி தூக்கிடும். ஆனால் அது லகுமா சித்தி கிடையாது. அது லகுமா சித்தி கிடையாது, அது குண்டலினி யோகம். குண்டலினி யோகத்தில் வெற்றி பெற்றாங்கன்றதுக்கு அது அது ஒரு அடையாளம். இந்த பூமியை விட்டு ஒரு அரை அரை அடி ஒரு அடி தூக்கி நிற்கும் அவங்கள.
ஆனால் லகுமா சித்தின்றது என்னன்னா நினைச்ச இடத்துக்கு போகணும். இப்படி உடம்பை விட்டு பூமியை விட்டு தூக்குனாலும் நினைச்ச இடத்துக்கு பறந்து போகக்கூடிய ஒரு சித்தி தான் லகுமா சித்தி. அது யாரும் இது வரைக்கும் இன்னும் நேரடியாக செஞ்சு காமிக்கல. புரியுதுங்களா? அதனால குண்டலினி யோகம் வேற, லக அஷ்டமா சித்தின்றது வேறன்றதை நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ லகுமா சித்திக்கு வரேன். இப்போ எவ்வளவோ விஷயங்களை இந்த புவி பூமி வந்து ஈர்த்து வச்சிருக்குது. எந்த ஒரு சின்ன ஒரு லேசான பொருளையும் பூமி இழுத்துக்கிறோம். பூமிக்கு ஆப்போசிட்டா எந்த ஒரு பொருளும் போகாது. புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது நாம எப்படி பூமிக்கு ஆப்போசிட்டா பறக்க முடியும் அப்படின்றத சொல்றேன். நான் ஏற்கனவே சொன்னேன், நம்மளுடைய உடம்புல இந்த நவகிரகங்கள் எப்படி செயல்படும், நவகிரகங்களுடைய தாக்கம், அதனுடைய தன்மைகள் எப்படி உடம்புல செயல்படும் சொல்லியிருந்தேன். இப்போ அதில் ஒரு தன்மையை சொல்கிறேன். இந்த லகுமா சித்தி உங்களுக்கு வாய்க்கணும் அப்படின்னா முதல்ல இந்த ஸ்தூல தேகத்தையும் உள்ளே இருக்கக்கூடிய சூட்சும தேகத்தையும் முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். இந்த ஸ்தூல தேகத்தையும் உள்ளே இருக்கிற, இப்போ நம்ம கண்ணை மூடி உக்காந்துட்டோம்னா உள்ள அப்படியே ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, சாப்பிட்றது, வெளில போகிறது, யார்கிட்டயாவது பேசுகிற மாதிரி நம்ம உள்ளேயே வந்து இயங்கிக்கிட்டு இருப்போம் இல்லையா, அதுதான் சூட்சும தேகம். புரியுதுங்களா? இப்போ இந்த ஸ்தூல தேகத்தையும் அந்த சூட்சும தேகத்தையும் நல்லா தெரிஞ்சிருக்கணும். நல்லா தெரிஞ்சிருந்தா மட்டும் பத்தாது, ஒன்றா இயக்க தெரிஞ்சிருக்கணும். ரெண்டு தேகத்தையும் ஒன்றா இயக்க தெரிஞ்சிருக்கணும். நல்லா பாருங்க. இப்போ இந்த ஸ்தூல தேகத்தினுடைய பதிவுகள் முழுமையவும் அந்த சூட்சும தேகம் வாங்கியிருக்கும். அதே சமயம் அந்த சூட்சும தேகத்தினுடைய பதிவுகள் முழுவதையும் இந்த உடம்பாலையும் வாங்க முடியும். இப்போ நாம இந்த அஷ்டமா சித்தியில லகுமா சித்தி செய்யணும் அப்படின்னாக்கா கண்ணை மூடி உக்காந்து இந்த உடல், இந்த ஸ்தூல தேகம் சார்ந்த பதிவுகள் சூட்சும தேகத்துல இருக்குதா அல்லது சூட்சும தேகத்துல இருக்கக்கூடிய பதிவுகளால இந்த உடல் இயங்கிக்கிட்டு இருக்கான்றதை முதல்ல தெல்ல தெளிவா கண்டுபிடிக்க தெரியணும். கண்ணை மூடி உக்காந்து இப்போ நாம தவம் பண்றோம். ஓம் நம சிவாய. இப்போ நான் தவம் பண்ணேன், ஓம் நம சிவாய சொன்னேன். என்னுடைய சூட்சும தேகம் இதே மாதிரி உக்காந்து தவம் பண்ணிச்சா கிடையாது, அது ஏதோ கொத்தனார் வேலையோ சித்தாள் வேலையோ பார்த்துக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? இதைத்தான் மாற்றணும். இப்போ நான் உட்காந்து தவம் பண்ணுறேன், ஓம் நம சிவாய சொல்கிறேன். உள்ளே இருக்கக்கூடிய சூட்சும தேகமும் உக்காந்து ஆசனத்தில் உட்காந்து ஓம் நம சிவாய சொல்லணும். அதுவும் தவம் பண்ணணும், இதுவும் தவம் பண்ணணும். ரெண்டும் சேர்ந்து தவம் பண்ணாதான் ஒரு சித்தியை செய்ய முடியும். இது ரெண்டும் சேர்ந்து செய்யாமல் இங்கே ஒரு சித்தியை நீங்கள் செய்யவே முடியாது. புரியுதுங்களா? இப்போ இன்னொரு சின்ன ஒரு விஷயத்தை விளக்கிறேன். இப்போ கண்ணை மூடி இந்த சூட்சும தேகம், இந்த ஸ்தூல தேகம், இந்த ஸ்தூல தேகம் வந்து எது எதுக்கெல்லாம் ஆசைப்படும்? சாப்பிடும், நல்லா சாப்பிடும், நல்லா தூங்கும், நல்லா ஊர் சுற்றும், வெட்டி நியாயம் பேசும். அதுக்கப்புறம் இதுக்கு உண்மை பேசுறது பிடிக்காது, நல்லது பண்ணால் பிடிக்காது. அப்படியே இதுக்கு என்ன இதுக்கு என்ன தேவை, இந்த உடம்புக்கு என்ன தேவை, இதை மட்டும் செய்யணும். இவ்வளோதான் இந்த தேகம் வந்து யோசிக்கும். இந்த யோ தேகம் சம்பந்தமான விசாரணை இவ்வளோதான். இப்போ இதே பதிவுகளை உங்களுடைய உள்ளே இருக்கக்கூடிய சூட்சும தேகமும் உள்வாங்கி இருந்துச்சுன்னா சத்தியமாக இந்த பிறவியில் நீங்கள் இந்த சித்தியை செய்யவே முடியாது. இந்த தேகம் சார்ந்த உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் சாதாரண ஆசாபாசங்களுக்கு உட்பட்ட இந்த தேகத்தினுடைய உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் சூட்சும தேகம் முழுமையாக பதிவாக்கி வச்சிருந்துச்சுன்னா இந்த பிறவியில் சத்தியமாக நீங்கள் லகுமா சித்தி செய்ய முடியாது, எந்த சித்தியும் செய்ய முடியாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல உக்காந்து தவம் பண்ணும்போது சூட்சும தேகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பதிவுகளையும் நீக்க வேண்டும். அதுக்கு தான் ஒரு வருஷம் நிர்விகல்ப சமாதி நிலையில் தவம் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். உள்ளே இருக்கக்கூடிய சூட்சும தேகத்தில் இருக்கிற பதிவு மொ பதிவு மொத்தத்தையும் டெலீட் பண்ணணும். புரியுதுங்களா? அங்கே டெலீட் ஆயிடுச்சுன்னா இந்த பதிவுகளுக்கு ஆசை போய் இந்த இந்த ஸ்தூல தேகத்துக்கு ஆசை போயிடும். புரியுதுங்களா? அதுக்கப்புறமா நாம் உட்காந்து தவம் பண்ணணும். உட்காந்து தவம் பண்ணும்போது இந்த ஸ்தூல தேகம் அந்த சூட்சும தேகம் ரெண்டும் ஒன்றா உட்காந்து தவம் பண்ணணும். இது உட்காந்துருக்குன்னா அதுவும் உட்காந்துருக்கணும், இது ஓம் நம சிவாய சொல்லுதுன்னா அதுவும் சொல்லணும். புரியுதுங்களா? அப்படி பண்ணும்போது நாம் அதுக்கு ஒரு வகையான தவம் இருக்குது, அதை நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த பூமியை விட்டு மேலே போகிற மாதிரி சந்திரன் சூரியன் நட்சத்திர மண்டலங்களுக்கெல்லாம் பயணிக்கிற மாதிரி ஒரு தவம் இருக்குது. அந்த தவத்தை தான் இதில் பண்ணணும். இப்போ நாம் தவம் பண்ணும்போது நம்மளுடைய ஆன்மா உடம்பை விட்டு வெளியில் வந்து எங்கெங்கேயோ போகும், நம்மளுடைய சூட்சும தேகம் எங்கெங்கேயோ போகும். புரியுதுங்களா? அப்படி போக விடக்கூடாது. அதுக்கு முறையான ஒரு ரூட் இருக்குது. அதாவது அஷ்டமா சித்தி செய்யணும்னா இந்த ரூட்டை பிடிங்க. புரியுதுங்களா? நாம் இங்கே உக்காந்து தவம் பண்ணும்போது நாம் நேராக சூரிய சந்திர மண்டலங்களை கடந்து நட்சத்திர மண்டலத்துக்கு அந்த ரூட்டில் போகிற மாதிரி ஒரு தவம் இருக்குது. அந்த தவத்தை பண்ணணும். அந்த தவம் பண்ணும்போது சந்திர மண்டலத்தில் உங்களுடைய சூட்சும தேகம் போய் நின்று உக்காந்து தவம் பண்ணுற மாதிரி ஒரு சங்கல்பம் பண்ணணும். சந்திர மண்டலத்துக்கு ஏன் போகணும் அப்படின்னு சொல்கிறேன்னாக்கா, நம்மளுடைய உடம்புலேயே இந்த எல்லா மண்டலங்களும் உண்டு. சூரிய மண்டலம் உண்டு, சந்திர மண்டலம் உண்டு, நட்சத்திர மண்டலம் உண்டு. நம்மளுடைய உடம்புல சந்திர மண்டலம் எங்கே இருக்குன்னு தெரியணும். தெரிஞ்சு அந்த சந்திர மண்டலத்தில் நம்மளுடைய சூட்சும தேகம், அதாவது குண்டலினி சக்தியை கொண்டு போய் அந்த சந்திர மண்டலத்தில் நிப்பாட்டி கொஞ்ச நேரம் தவம் பண்ணிட்டு அதுக்கு மேலேயும் நாம் பறக்கிற மாதிரி ஒரு சங்கல்பம் பண்ணி தவம் பண்ணோம்னாக்கா சந்திர மண்டலத்துக்கு மேலே இந்த புவியீர்ப்பு விசை இருக்காது. இந்த புவியீர்ப்பு விசை சந்திர மண்டலம் வரைக்கும் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. புரியுதுங்களா? அதனால சந்திர மண்டலத்தில் இருந்து நம்மளுடைய சூட்சும தேகம் பறக்கிற மாதிரி சங்கல்பம் பண்ணோம்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த ஸ்தூல தேகம் இந்த பூமியை விட்டு பறக்க ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? இதை தவிர வேற எதுலையாவது பறக்க முடியுமான்னு கேட்டால் தெரியாது. வேற எதுனா ஒரு தேவர்கள் மூலியமாக, ஒரு முனிவர்கள் மூலியமாக இந்த சித்தை வந்து அவங்க வந்து நிகழ்த்தலாம். ஆனால் நீங்களே சித்தி செய்யணும் அப்படின்னாக்கா இதுதான் எனக்கு தெரிஞ்ச வழி. புரியுதுங்களா? இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய சந்திர மண்டலம் எதுன்னு தெரியணும். அந்த சந்திர மண்டலத்தில் உங்களுடைய குண்டலினி சக்தி, அதாவது சூட்சும தேகம், புரியுதுங்களா, போய் அந்த இடத்துல நின்று கொஞ்ச நேரம் தவம் பண்ணி திருப்பி அங்கேருந்து கிளம்புனா இந்த உடல் காற்றுல தூக்கி நினச்ச இடத்துக்கு பறந்து போயிடும். நினச்ச இடத்துக்கு கண்டிப்பாக பறந்து போகும். இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த சித்தியெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்களா, உங்களுக்கு கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்காதீங்க. எனக்கு எந்த வகையான சித்திகளும் கிடைக்கல. என்னால் சித்திகள் செய்ய முடிஞ்சாலும், எனக்கு அதை பற்றி தெரிஞ்சிருந்தாலும் நான் செய்ய விரும்பலை. எனக்கு வந்து இப்போ சித்தர்களே வந்து சொல்லியிருக்காங்க, எவ்வளோ சித்திகள் அடைஞ்சாலும் இறைவனை நோக்கி தான் பயணப்படணும், இடையில சித்துக்களை நோக்கி மயங்கிடக்கூடாது. ஏன்னா சித்துக்கள் செஞ்சோம்னா நம்மளுக்கு பேரு புகழெல்லாம் வரும். புரியுதுங்களா? அந்த பேரு புகழுக்கு ஆசைப்பட்டு நம்ம அந்த இடத்துலயே நின்றுவோம். இப்போ இந்த சித்தி செய்யணும்னா நான் சிவ பூஜை டெய்லி பண்ணுறேன், ரொம்ப ஆத்மார்த்தமாக சந்தோஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த பூஜையை விட வேண்டியது வரும். சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, ம் வேலை செய்யக்கூடாது, யாருக்கும் எந்த நல்லதும் பண்ணக்கூடாது. ஒன்லி இந்த சித்தி செய்யணும் செய்யணும் செய்யணும், நூறு சதவீதம் இந்த சித்தி செய்யணும்னு உக்காந்தா கண்டிப்பாக செய்ய முடியும். ஆனால் அது செய்கிறதுக்கு விருப்பம் நம்மளுக்கு வராது. ஏன்னா நம்மளை வந்து ஏதோ ஒரு முனிவர், ஏதோ ஒரு சித்தர், ஏதோ ஒரு குரு நம்மளை ஆட்கொண்டு வச்சிருப்பார். அவங்க ஆட்கொண்டு வச்சு அவங்களுடைய ஒரு பார்வையில் தான் நாம் இப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால அவங்க நினச்சா நம்மளை சித்தி செய்ய வைப்பாங்க, இல்லைன்னா சித்துக்கள் செய்ய விட முடியாது, விட மாட்டாங்க, செய்ய முடியாது நம்மளால். அதே மாதிரி உங்களுக்கு இந்த சித்துக்கள்லாம் செய்ய தெரிஞ்சிருந்தாலும் உங்களுடைய குருவுடைய அனுமதி இல்லாமல் உங்களால் சித்துக்கள் செய்ய முடியாது, செய்ய விட மாட்டாங்க. உங்களுடைய குரு அனுமதி இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும். உங்களுடைய குரு உங்களை விட்டுட்டு போயிடுவார். அதனால தான் பல பேர் சித்துக்கள் தெரிஞ்சிருந்தாலும் சித்துக்கள் செய்வதில்லை. இந்த உண்மையை புரிஞ்சுக்கங்க. மேற்கொண்டு இப்போ மாணிக்க வாசக பெருமான் எடுத்துக்கங்க, அவர் பக்தி மார்க்கத்திலே பயணிச்சார். அவர் யோக முறையை பற்றி ஒரு இடத்துல கூட சொல்லலை. திருவாசகத்தில் யோக முறையை பற்றி ஒரு இடத்துல கூட சொல்ல, ஒரு இடத்துல கூட பாடலை. இந்த சக்கரங்களை பற்றி அவர் எதுவும் சொல்லலை. முழுக்க முழுக்க சிவபெருமானை புகழ்ந்து பாடுறதுலேயே தான் அவர் முழுமையான வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சார். ஆனால் அவர் அஷ்டமா சித்தி அடைஞ்சிருக்கார். அஷ்டமா சித்தியில் மிகப்பெரிய சித்தி அடைஞ்சிருக்காரு. வான் கலந்த மாணிக்க வாசகர்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? வானோட வானா ஆகாயத்தோட ஆகாயமாக அவர் தன்னுடைய உடலை அணு அணுவாக பிரிச்சாரு, பிரித்து மறைஞ்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. அது மிகப்பெரிய சித்தி. அது அவ்வளோ சாதாரணமாக வாய்க்காது. இந்த சித்தி அவருக்கு எப்படி வாய்ச்சதுன்னா, சிவபெருமான் ஈஸியாக அவர் அருள் செஞ்சிட்டார். பக்தி மார்க்கத்திலேயே அவர் பயணிச்சார். ஈஸியாக சிவபெருமான் அவருக்கு அருள் செஞ்சிட்டார். அதுக்கு முன்னாடி சோதனைகள்லாம் வச்சார், அது வேற விஷயம். ஆனால் வெறும் பக்தி மார்க்கத்திலையும் அஷ்டமா சித்துகள் அடைய முடியும். ரொம்ப ரொம்ப நல்ல பக்தியில இருக்கணும். இருந்தாக்கா கண்டிப்பாக அதுலேயும் அடைய முடியும், அதுவும் சாத்தியம். இல்லைன்னா நம்ம உடம்புக்குள்ள ஏதாவது தேவதைகள் ஆவாகனமாகி, இப்போ நாம் வாராகிய வழிபாடு பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. வாராகி அம்மனை வழிபாடு பண்ணி, அம்மா தாயே எனக்கு நீ என்று வேறில்லை, நீ என் கூடயே எப்பவுமே இருக்கணும்னு அவங்களுக்கு சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா, அந்த வாராகி அம்மன் சில காலங்கள் கழித்து நாமளை வந்து அதுவே உள்ளே புகுந்துடும். நம்ம உடம்புக்குள்ளே இந்த வாராகி அம்மனே உள்ளே புகுந்து நாமளை சில சித்துகள் செய்ய வைக்கும். செய்ய வச்சு நம்மளை பிரபலமாக்கும், நம்மளை நிறைய புகழ் அடைய வைக்கும், நமக்கு நிறைய பொன் பொருளெல்லாம் சம்பாதிக்க வைக்கும். இது மாதிரி செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு தேவதையை தன்னுடைய உடம்புல தன்னுடைய ஆன்மாவில் ஆவாகனப்படுத்தி நிறைய பேர் சித்துக்கள், சின்ன சின்ன சித்துக்கள் செய்கிறாங்க. பெரிய பெரிய சித்துக்கள் செய்ய முடியாது. பெரிய பெரிய சித்துக்கள் அதில் செய்ய முடியாது. இந்த மாதிரி அஷ்டமா சித்துக்கள் செய்கிறதுக்கும் அடையிறதுக்கும் மூன்று நிலைகள் உண்டு. அதில் ஒன்று குண்டலினி யோகத்தில் நாம் நாமளே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த சந்திர மண்டலத்தை இயக்க தெரியணும். இன்னொன்று பக்தி மார்க்கத்தில் ஏதாவது ஒரு மூர்த்தியை பிடிச்சி, ஒரு தேவதையை பிடிச்சி சரணாகதி அடைஞ்சு அவங்க மூலியமாக அஷ்டமா சித்தி, அவங்க வரம் கொடுத்து அஷ்டமா சித்தி செய்யலாம். மூன்றாவது யாராவது சித்தர்கள் ஆன்மா உள்ள நுழையணும். இல்லைன்னா வாராகி அம்மன் இந்த மாதிரி அம்மனுடைய ஒரு பெண் தெய்வங்களுடைய ஒரு சக்தி வந்து உள்ள நுழைஞ்சிருச்சுனாக்கா சித்துக்கள் செய்யும். புரியுதுங்களா? இன்னைக்கு பலகாலமாக யாரும் அதிகமாக சொல்லலை. லகுமா சித்தி எப்படி செய்யணும்னு சொல்ல. லகுமா சித்தி வாய்ச்சதுனாக்கா காற்றுல பறக்கலாம், தண்ணியில் நடக்கலாம், இப்படி தான் யூடியூப்பில் போட்டிருக்காங்களே ஒழிய எப்படி செய்யணும்னு யாரும் சொல்ல கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் யாரும் சொல்லலை. நான் முத முத சொல்லியிருக்கேன். அதுக்காண்டி நான் ஆணவமாக சொல்லலை, நான் தான் சொல்லியிருக்கேன்னு சொல்ல. நான் சொல்லியிருக்கிறது உண்மையா இல்லையான்னு நீங்களே உங்களுக்குள்ள ஆன்ம விசாரணை செஞ்சு பாருங்கள், அது கரெக்டாக இருக்கும். புரியுதுங்களா?
பெரிய மக்களே, எனக்கு தெரிஞ்ச அஷ்டமா சித்தியில் லகுமா சித்தி எப்படி செய்யணும்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவல்களை நான் சொன்னேன். இது உங்களுடைய பயணத்தில் மேற்கொண்டு நீங்கள் தொடர்ந்து ஆன்மீகத்தில் பயணிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இது தெரிய வரும், சித்தியும் ஆகலாம். பக்தி மார்க்கத்தில் இந்த அஷ்டமா சித்தி வாங்கிறது ரொம்ப எளிமை. ஏன்னா அவங்க நினச்சாக்கா ஈஸியாக நம்மளுக்கு எதையும் எளிமையாக கொடுக்க முடியும். அவங்கள நாம் ரொம்ப வலிமையாக பக்தியாக நேசித்து வணங்கினோம்னாக்கா சித்தர் பெருமான்கள், சிவபெருமான், முருகப்பெருமான் இவங்கெல்லாம் இதுக்கு ரொம்ப அத்துப்படி. இந்த அஷ்டமா சித்தி அருள்றதுல இவங்கெல்லாம் ரொம்ப அத்துப்படி. புரியுதுங்களா? அதனால் பக்தியும் ரொம்ப முக்கியமாக வேண்டும். அதனால் எல்லாரும் எல்லா மார்க்கத்துலேயும் முடிஞ்சவங்க பயணிங்க. பக்தி மார்க்கத்தில் போகிறீங்களா, நல்லா ஆழ்ந்த பக்திக்கு போங்க. தவம் பண்ணுறீங்களா, விடாமல் தவம் பண்ணுங்க, நம்பிக்கையோடு தவம் பண்ணுங்க, கண்டிப்பாக இது வாய்க்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அகத்தியர் திருவடி போற்றி.